ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் 22 அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் 110 அடிகள் ஆழத்தில் உள்ள நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் எனக்கு ஆகும்? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்கள் நாட்கள் கிடையாது, நாட்கள் வேலை பேஸ் பண்ணியிருக்கு. நாட்கள் வேலையை பேஸ் பண்ணியிருக்கு. ஒரு நாளைக்கு எனக்கு எவ்வளவா? 22 அடி. ஒரு நாளைக்கு 22 அடி அப்படின்னா எத்தனை நாளைக்கு நான் 110 அடி ஆழத்தை போடுவேன்? ஒரு நாளைக்கு 22, அப்போ 2 நாளைக்கு 44, 3 நாளைக்கு 66, 4 நாளைக்கு 88, 5 நாளைக்கு 110. கான்செப்ட் தானே? ஓகேவா? அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகேவா? இது என்ன பண்ணுறோம்? 22ஆல பெருக்கணுமா? அப்போ இங்கிட்டு வரும்போது 22ஆல வகுக்கணும், அவ்வளோதான். அப்போ 110 22 வகுத்தாலும் வரும் 5. அப்போ எத்தனை நாள் எனக்கு ஆகும்? 110 அடியை வர எனக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 5 நாட்கள் ஆகும். ஓகேவா? இது வந்து நேர்மாறல் மெத்தட் தான். நேர்மாறல் என்ன பண்ணுவோம்? தலைகீழ போட்டு நம்ம அடிப்போம், அவ்வளோதான். அப்போ 110 பை 22 போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகே, இந்த கொஸ்டின் என்ன பண்ணலாமா? ஆன்சர் பண்ணலாம். இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொஸ்டின்ஸ் நிறையவே பார்த்துட்டு தான் இருக்கும். ஓகேவா? நேர்மாறல் எதிர்மாறல் பேஸ் பண்ணி.